Pradeep Ranganathan fans, இந்த 4 மணி நேரம் நான் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு மொமெண்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா நம்ம படத்தோட ப்ரொமோஷனுக்கு, படத்துக்கு எவ்வளோ வேலை பார்த்துருப்போம். பட் இது எல்லாத்துக்கும் காரணமான ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கத்தையும் இங்கே கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கறதுன்றது, thank you so much AGS production. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பெரிய ரெக்கக்னிஷனே அந்த அவார்ட், அந்த ஒரு ப்ரொடியூசர் கையிலையோ ஒரு ஹீரோ கையிலையோ டேரக்டர் கையில வாங்குறது. அவங்கவுங்க அந்த வந்து ஒரு ஈவெண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஃபர்ஸ்ட் thank you. And அதை தாண்டி ரெண்டாவது விஷயம் வந்துட்டு வர முடியாதவங்களுக்கும் அவங்கவுங்க அவார்ட் கண்டிப்பாக போய் சேரும், ஃபார் ஷுர். அது we'll make sure as a team. அதுக்கப்புறமா சின்ஸ் I think 100 day, இதுக்கப்புறம் பெரிய ஈவெண்ட் டிராகனுக்குன்னு எதுவும் இருக்காது. It's like a closure, like a farewell. ரொம்ப சந்தோஷம். It's like AGS உள்ள நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நானும் பிரதீப்பும் இந்த அது என்ன ஏரியா அது, மடிப்பாக்கம், குரோம்பேட்டு எங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் திடீர்னு வந்து நான் ஹீரோ ஆகணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைலாம் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ நாங்கள் டிராகனோட 100th டே பற்றி நாங்கள் நினச்சி பார்த்தோம். கண்டிப்பாக 100th டே வரும், அந்த இதில் வந்து எல்லாரையும் மீட் பண்ணுவோம், அதெல்லாம் நாங்கள் நினச்சோம். அதெல்லாம் நடக்குது. நினச்சது மட்டும் இல்லை, அதுக்காக நிறைய உழைச்சிருக்கோம். அதுதான் இந்த ஸ்டேஜ். அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை, அவன் என்ன சொல்கிறது, அவன் ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு நாள் க்ரௌடு பெருசாக பார்ப்போம் அப்படின்னும் போது இன்றைக்கி இவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு பெரிய thank you. Love டுடேல இருந்ததை விட இன்னைக்கு நிறைய ஃபேன்ஸ், எக்கச்சக்க ஃபேன்ஸ் வேற வேற ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. நிறைய பார்க்குறேன், தண்ணி தரீங்க, நிறைய சின்ன சின்ன சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணுறீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நான் ரொம்ப பெரிய இதுவாக பார்க்குறேன். அடுத்த படத்துக்கு இன்னும் ஃபேன்ஸ் நிறைய பேர் கூடுவோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டே போவோம். ஒரு நாள் அந்த நேரு ஸ்டேடியம் ஃபுல்லாகும். அதை நான் வந்து I come and witness as a friend. And வந்திருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி. அதை தாண்டி ஆங்கரிங் பண்ணவங்க, இந்த எனக்கு ரொம்ப ஹாப்பி. இங்கே இருக்கிற அந்த ரெயின் மேன்லேருந்து எங்கள் ஆஃபீஸ் பாய்லேருந்து எல்லாருக்கும் அந்த ஷீல்ட் போகிறது ரொம்ப, I think this is the moment we all waited for. And ஒரு மனநிறைவோட டிராகனோட ஜேர்னியை நான் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். Thank you so much. Love you all. Good night.
Thank you, thank you so much.
Also ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஒரு படம் நல்லா இருக்கும்போது வந்து வேர்ட் ஆஃப் மவுத் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவு வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட சப்போர்ட். நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் ஷோ பார்த்து நாங்கள் எல்லாரும் வந்து வெளில வரும்போது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு படம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றின்னு சொன்னீங்க. அண்ட் அதை போய் ஆடியன்ஸ் கிட்டேயும் வந்து போய் சேர்த்தீங்க. So thank you for your support, for covering our film and supporting every moment and every success of this film. Thank you.
Thank you so much, ma'am.
Stage for a photo opportunity. இந்த படத்தினுடைய காஸ்ட் அண்ட் க்ரூ அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு புகைப்பட தருணம்.